லொடுக்கு பாண்டியாக வலம் வந்து இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக உண்மையிலேயே அவர்தான் சாகும் வரை உண்ணாவிரதத்தை கையில் எடுத்து போராடி இருக்கணும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பேச்சாளர்களும் எங்கு சென்றார்கள்? அப்பெல்லாம் ஒரு மேடைக்கு இவ்வளவு காசு வாங்கிட்டு பேச வந்தாங்களே, இப்ப நிறைய பேரை காணுமே. ஒரு வார்த்தை பேசும்போதெல்லாம் அடிவயிறு கணக்கிறது, வலிக்கிறது, வலியா துடிக்கிறோம். இருந்தாலும் இந்த மண்ணுக்கான மக்களுக்கான உரிமையை மீட்டெடுப்பதற்கான களத்தில் எங்கள் உயிரே போனாலும் பரவாயில்லை என்று நிற்கிறோம். ஒரு பக்கம் மக்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அவர்கள் அவர்கள் சேட்டையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் சொல்கிறார், நான் கட்சி தொடங்க போகிறேன் என்று, அது எந்த தேதின்னு அப்புறமா சொல்றேன்னு சொல்லியிருக்கிறார். ஒருத்தர் ஏற்கனவே கட்சி தொடங்கி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். அவர் தேர்தலுக்கு தேர்தலுக்கு மட்டும்தான் வருவார். இடையில காணாமல் போய்விட்டார். எங்கே என்று சென்றால் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்தார். தன் சட்டையில் கூட சின்னத்தை பதித்துக் கொண்டு சேனலில் வந்து காட்டினார், தன் சின்னத்தை காட்டினார். ஆனால் வேளாண் மசோதா வேண்டுமா வேண்டாமா என்று அதே நிகழ்ச்சியில் அவர் நினைத்திருந்தால் சொல்லியிருக்கலாம், விவசாயிகளுக்கு ஆதரவு சேர்த்திருக்கலாம். ஆனால் அவர் அதெல்லாம் சொல்ல மாட்டார், அதெல்லாம் பேச மாட்டார். டிஆர்பி, பணம், இது மட்டுமே குறிக்கோள். ஒருத்தர் பேசுறது அவருக்கே புரியாது, ஒருத்தர் பேசுறது யாருக்கும் புரியாது. இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நாங்கள் தேர்தல் களத்தில் மட்டும் வந்து 3 மாதத்தில் முதல்வராகுவோம் என்ற கனவில் நிற்கிறார்கள். இது எப்படிப்பட்ட ஒரு நிலைமை என்று பாருங்கள். ஏனென்றால் தமிழக மக்களை அவர்கள் அவ்வளவு குறைவாக மதிப்பிட்டு வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சரியான பாடம் புகட்ட வேண்டும். மக்கள் தங்களுடைய குறைகள் சொல்றாங்க. அதுல ஒரு அம்மா கொஞ்சம் சத்தமா சொல்லுது, ஐயா 10 வருஷமா ரோடு இல்லைங்க, ஐயா 10 வருஷமா ரோடு இல்லைங்க, குறுக்க குறுக்க பேசாதீங்க கடுப்பாயிடுவன்றார். இப்ப அவர் போட்டியிட போறார் எம்எல்ஏவா, வந்தாருன்னா என்ன கதின்னு எனக்கு தெரியல. இன்னும் நிறைய பேர் இவர்கள் கத்திக்கட்டே பேசுகிறார்கள், கத்துகிறார்கள். யாருக்காக கத்துறோம்? கத்தணும்னு எங்க தலையில தண்ணி தெளிச்சா வீட்டுல விட்டு விட்டுருக்காங்க, போய் காலையில எங்கேயாச்சும் போய் கத்திட்டு வாங்க அப்படின்னு. தொண்டை வலிக்கிறது, மனசு வலிக்கிறது. இவ்வளவு பெரிய ஒரு கொடிய சட்டத்தை இவ்வளவு எளிமையாக மக்கள் கடந்து போகிறார்களே என்று. தூரத்தில் தங்களது தினசரி வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாலும் ஏதோ ஒரு கூட்டு அமைப்பாக நின்று நமக்கான விடயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று செவிமடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொண்டி வாழ் பெருமக்களுக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி துவங்குகிறேன். இந்த பகுதியில் திரையில் ஆடி லொடுக்கு பாண்டியாக வலம் வந்து பின்னர் எம்எல்ஏவாக பதவி உயர்வு பெற்றவர் திரு நடிகர் கருணாஸ் அவர்கள் இந்த வேளாண் மசோதாவை திரும்ப பெறுவதற்காக, திரும்ப பெற செய்ய, இங்குள்ள மக்களை காப்பாற்ற சாகும் வரை உண்ணாவிரதத்தை கையில் எடுத்து சென்னையிலே நின்று கொண்டிருக்கிறார் தன்னந்தனியாக. இந்த திருவாடானை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைவரும் சென்று புறப்பட்டு போங்க, அவருக்கு பலம் சேர்க்க. சிரிக்காதீங்க. அவர் எந்த படத்துக்கு கால் சீட்டு கொடுத்திருக்காரு, எங்க நடிச்சிட்டு இருக்கிறாருன்னே தெரியல. இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக உண்மையிலேயே அவர்தான் சாகும் வரை உண்ணாவிரதத்தை கையில் எடுத்து போராடி இருக்கணும். ஆனால் உங்களுடன் போராட்ட களத்தில் வந்து நின்று கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இந்த அருகாமையில் இருக்கக்கூடிய உப்பூர் அனல் மின் நிலையத்திற்கு இதுவரை பண்ணாத போராட்டமே கிடையாது. இங்க இருக்க வெற்றி பெற்று போன சட்டமன்ற உறுப்பினர் திரு கருணாஸ் அவர்களை சந்தித்து, ஐயா இந்த அனல் மின் நிலையம் விவசாயிகளுக்கும் மீனவ மக்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னதுக்கு உயர் திரு சட்டமன்ற உறுப்பினர் கருணாஸ் அவர்கள் சொல்கிறார்கள், அது கையொப்பமாகிவிட்டது, நடைமுறைக்கு வந்துவிட்டது, அதை நிறுத்துவது என்பது இயலாத காரியம் என்று. இதே இடத்தில் நாம் தமிழர் கட்சி பிள்ளை ஓராள், எங்கள் அண்ணன் ஜவஹர் போன்றோர் எம்எல்ஏவாக இருந்தால் ஒரே ஒரு கையெழுத்தில் அனல் மின் நிலையத்தை இழுத்து மூடுவோம். அந்த துணிவும் திராணியும் எங்களுக்கு உண்டு. சொல்ல முடியுமா? இப்ப இருக்கிறவரால சொல்ல முடியுமா? இல்ல இதுக்கு மேல வரக்கூடிய அதிமுக திமுக பிரமுகரால சொல்ல முடியுமா? அதை காட்டி தான் காசு வாங்கணும், கான்ட்ராக்டர் கொடுக்கணும், கான்ட்ராக்டர் கமிஷன் வாங்கணும். இந்த கமிஷன் வாங்கிட்டு கையெழுத்து போடக்கூடிய ஏஜெண்டை என்னைக்கு நீங்கள் விடுகிறீர்களோ அன்னைக்கு தான் வாழ்க்கை வெளிச்சமாகும். அது வரைக்கும் நாம இப்படியே கத்தி கத்தி தான் போகணும். இதே தொண்டி மண்ணில் இதே இடத்தில் நான் வந்து பேசி சென்றேன், சிஏஏவை திரும்ப பெறுங்கள் என்று. இதுவரை இல்லாத அளவிற்கான போராட்ட களம் அது. அப்படி இருந்தும் இந்த அரசு அந்த சட்டத்தை இன்னும் திரும்ப பெறவில்லை என்பதை உங்கள் நினைவுக்கு படுத்துகிறேன். வருகின்ற ஜனவரி மாதம் தொட்டு இந்த கணக்கெடுப்பு துவங்கும் என்று மார்தட்டி சொல்லுகிறார். எங்கிருந்து வருகிறது தைரியம்? இத்தனை மக்கள் போராடி வேண்டாம் என்று சிஏஏவை நிறுத்த சொல்கிறது. இவ்வளவு விவசாயிகள் மற்ற மக்கள் எல்லாம் போராடி வேளாண் சட்டத்தை திரும்ப பெற சொல்கிறார்கள். ஆனால் அரசு சொல்கிறது நாங்கள் நிறைவேற்றிய ஆவோம் என்று. அப்பொழுது இது யாருக்கான சட்டம், யாருக்கான அரசு என்பதை நாம் உற்று நோக்கணும். ஏதோ யாரோ கத்திட்டு போறாங்கன்னு கடந்து போகாதீங்க. கத்துவது எங்களுக்காகவும் அல்ல, வேடிக்கை பார்க்கும் உங்களுக்காகவும் சேர்த்துதான் கத்தி கொண்டிருக்கிறோம். சாதாரணமாக எளிதில் கடந்து செல்கிறோம். மனது வலிக்கிறது. ஏன் இந்த சின்ன சின்ன பிள்ளைகள் உங்களை போன்று எங்களுக்கும் ரசனை, இந்த இளமை, இந்த இளமையில் இருக்கக்கூடிய வேகம், விவேகம், கலை எல்லாவற்றிலும், பொழுதுபோக்கு எல்லாவற்றிலும் எங்களுக்கும் காலத்தை கழிக்க வேண்டும் என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் அடுத்த தலைமுறை உங்களுடைய பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகள் நடுத்தெருவில் நின்றுவிடக் கூடாது என்பதற்காக தெருவில் வந்து கத்திக் கொண்டிருக்கிறோம். தொண்டை கிளிய ஒரு வார்த்தை பேசும்போதெல்லாம் அடிவயிறு கணக்கிறது, வலிக்கிறது, வலியால் துடிக்கிறோம். இருந்தாலும் இந்த மண்ணுக்கான மக்களுக்கான உரிமையை மீட்டெடுப்பதற்கான களத்தில் எங்கள் உயிரே போனாலும் பரவாயில்லை என்று நிற்கிறோம். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எளிமையாக கடந்து போகாதீங்க. தயவு செய்து வருகின்ற சட்டமன்ற வேட்பாளர்களை கேள்வி எழுப்புங்கள். நீங்கள் வேளாண் மசோதாவை திரும்ப பெறுவீர்களா? வாக்கிற்கு காசு கொடுக்காமல் வெற்றி பெற உங்களுக்கு துணி உண்டா? நீங்கள் தனித்து நிற்பீர்களா? ஒரு பொழுதும் மக்களுக்கு தேவையான திட்டங்களை மக்களோடு சேர்ந்துதான் நீங்கள் செய்வீர்களா என்ற விஷயங்களை நீங்கள் கேளுங்கள், கேள்வி எழுப்புங்கள். டெல்லியில பெருமளவில் போராடிட்டு இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் 39 நாடாளுமன்ற உறுப்பினரை கையில் வைத்திருக்கிறது. நாடாளுமன்றத்தை சிதற விட்டு இருக்கலாம், போராட்டங்களை வலுப்படுத்தி இருக்கலாம், விவசாயிகளுக்காக தலைநகர் டெல்லியில் குவிந்திருக்கலாம், சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்திருக்கலாம், தன் பதவியை கூட ராஜினாமா செய்திருக்கலாம். ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் அதையெல்லாம் செய்யாமல் ஏதோ ஒரு மூலையில் தெரிந்தும் தெரியாதது போன்று ஆர்ப்பாட்டங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவித்துக் கொண்டிருப்பதனுடைய நோக்கம் என்ன? ஏன்னா இவங்க எப்ப வேணாலும் பிஜேபிக்கும் கூட்டணிக்கு போகலாம், காங்கிரஸுக்கும் கூட்டணிக்கு போகலாம். அப்ப இதெல்லாம் தடையாக வந்துவிடக் கூடாது. இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒன்றும் புதியல்ல. தன் மகளுக்கும் மருமகனுக்கும் பதவி வேண்டும் என்றுதான் ஈழத்திலே லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிக்க கலைஞர் அவர்கள் ஒப்புக்கொண்டார். அதே போன்று என்ன விவசாயிகள் செத்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கான பதவியும் கூட்டணியும் சீட்டும் பணம் தான் முக்கியம் என்று அப்பொழுது பேச முடியுமா முடியாதா என்று தெரியாமல் சுணங்கி கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பேச்சாளர்களும் எங்கு சென்றார்கள்? அப்பெல்லாம் ஒரு மேடைக்கு இவ்வளவு காசு வாங்கிட்டு பேச வந்தாங்களே, இப்ப நிறைய பேரை காணுமே. போராட்டத்தை வலுப்படுத்தி இருக்கலாமே. விவசாயிகள் தலைநகர் டெல்லியில போராடிட்டு இருக்காங்க. யாருப்பா எந்த கட்சியை சேர்ந்தவங்க அங்க விவசாயிகளுக்கு வலு சேர்ப்பதற்காக, ஆதரவு தெரிவிப்பதற்காக, அரசை கேள்வி கேட்பதற்கு திராணி உள்ள நபராக டெல்லியில் தயவு செய்து செய்தி துளிகளை பாருங்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய புலிக்கொடி அங்கே பறந்து விவசாயிகள் மத்தியில் ஆதரவு சேர்த்துக் கொண்டிருக்கிறது. விவசாயி என்பது எங்கள் சின்னம் மட்டுமல்ல, இந்த நாட்டில் மிகப்பெரிய காப்பாற்றுவதற்கான என்னுடைய வாழ்வியல் என்று நாம் தமிழர் கட்சி சொல்கிறது. அப்படிப்பட்ட வாழ்வியல் அறத்தை, நெறியை பாதுகாக்க வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை. உலக வங்கியினுடைய முன்னாள் பொருளாதார நிபுணர் சொல்கிறார், இந்த சட்டத்தை நான் இது வரைக்கும் படிக்கலங்க, இப்பதான் படிச்சேன். இது மிக கொடூரமான ஒரு சட்டம். இது விவசாயிகளை பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்பட்டது அல்ல. விவசாய பொருட்களை பதுக்கி வைத்துக் கொண்டு அதன் மூலமாக மிகப்பெரிய லாபம் அடையவும், விவசாய பெருங்குடி மக்களின் நிலத்தை அபகரிக்கவும், தொழிற்சாலைகளுக்காகவும் தொழில் அதிபர்களுக்காகவும் கொண்டு வரப்பட்ட ஒரு அபாயகரமான சட்டம். இதை திரும்ப பெற வேண்டும் என்று உலக வங்கியினுடைய முன்னாள் பொருளாதார நிபுணர் சொல்கிறார். ஆதாரத்துடன் சுட்டுகிறார். 2021 தேர்தலை மையமிட்டு பல புல்லுருவிகள் நம்மளே சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் வளத்தை பற்றி பேச நீங்கள் தயாரா? என் வளத்தை பாதுகாக்க நீங்கள் தயாரா? என் இனத்தை பாதுகாக்க நீங்கள் தயாரா? எனது உரிமையை கேட்க நீங்கள் தயாரா என்றால் முடியாது அவர்களால். ஆனால் உடனே நான் ஆட்சிக்கு வந்துடணும், உடனே நான் அரசவையில் உட்கார்ந்துடணும், இதுதான் நிலைமை. என் அறிவார்ந்த பெருமக்களே, தமிழ் சமூகம் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாய் விளங்கிய சமூகம். அறிவு சார்ந்த பெருமக்களே, ஒரு சின்ன கணக்கு சொல்றேன் கேளுங்க. நீங்கள் இதுவரைக்கும் வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைத்த அதிமுகவிலும் சரி, திமுகவிலும் சரி, பிஜேபியிலும் சரி, காங்கிரசிலும் சரி, ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கணும்னா 50 கோடி ரூபாய் விலை பேசுகிறார்களாம். 20 கோடி ரூபாயிலிருந்து 50 கோடி ரூபாய் கட்சிக்கு கொடுத்தால் உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு. அவர் தேர்தலுக்கு 100 கோடி ரூபாய் குறைந்தபட்சம் செலவிடணுமா?
150 கோடி. இந்த 150 கோடியை வட்டியும் முதலுமாக சேர்த்து 5 ஆண்டுகளில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எடுப்பார். எங்கிருந்து எடுப்பார்? நம்மளுடைய வரிப்பணம், நமக்கு வருகின்ற திட்டங்கள் மூலம்தான் அந்த பணத்தை அவர் திரும்ப எடுக்க போகிறார். ஆனால் நாம் தமிழர் கட்சி உண்மையும் நேர்மையுமாக வாக்குக்கு காசு கொடுக்காமல் ஒரு சராசரி சாமானியன் போராட்ட குணம் இருந்தால் போதும், மக்களுக்காக நீ நின்றால் மட்டும் போதும் என்று களத்தில் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறது. அப்படிப்பட்ட வேட்பாளர்கள் தான் எங்கள் அண்ணன் ஜவஹர் சுப்பிரமணியம் அவர்கள். அவர்களுக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும். இது ஜனநாயக கடமை. ஏன் உங்களுக்காக நாங்கள் நிற்கிறோம்? நாங்கள் உங்களுக்காக நிற்கும் போது நாம் நமக்காக நிற்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. யாரையாவது ஒருவரை வந்து இந்த வேளாண் திருத்த சட்டம் இது சரிதான் ஐயா, முதல்வர், மரியாதைக்குரிய முதல்வர் எடப்பாடி அவர்கள் சொல்கிறார், இந்த சட்டம் கரெக்ட் சரிதாங்க, நான் ஒரு விவசாய குடி பிள்ளை, நான் சொல்றேன் இந்த சட்டம் சரின்றார். இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய உட்கூறுகளை மட்டும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன் கேளுங்க. நிலம் உங்களோடது, நிலம் உங்களோடது, ஆனா நான் சொல்றதை தான் நீங்க பயிரிடணும். நான் சொல்ற அளவு தான் உங்க உருளைக்கிழங்கு வெங்காயமும் இருக்கணும், தக்காளியும் இருக்கணும். அதுக்கு எந்த அளவுக்கு தரம் இருக்குன்னு சொல்றேனோ அந்த தரத்தில் நீங்கள் விளைவிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்க பொருளை நான் எடுத்துக்க மாட்டேன். அப்ப நாங்கள் எங்கெங்க போய் விற்கிறது? ஏற்கனவே தக்காளியை விளைவிக்கின்ற விவசாயிகள் தக்காளியை ஆற்றிலும் குளத்திலும் நடுரோட்டிலும் கொட்டி போராட்டங்களை நடத்துறாங்க. ஒரு கிலோ வெங்காயம் 160 ரூபாய்க்கு விற்குது. பதுக்கல் இல்லாத போதே இன்னும் பதுக்கல் நடவடிக்கைக்கு இந்த சட்டம் வழிவகுக்கிறது. பதுக்கி வைத்தால் நம்ம வந்து ஒரு படத்துல மனோரமா வந்து கோழியை கட்டி தொங்க விட்டுட்டு ஒரு 10 மீட்டர் இடைவெளியில உட்காந்துட்டு அதை பார்த்து பார்த்துட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் பூண்டு வெங்காயத்தை நம்ம பார்க்க முடியும். இப்படிப்பட்ட சூழலுக்கு, உணவு பற்றாக்குறைக்கு, மிகப்பெரிய ஒரு பட்டினி சாவுக்கு நாம் ஆளாகி விடுவோம் என்றுதான் இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறணும் அப்படின்னு நினைக்கிறோம். நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி. ஆனால் இன்னைக்கு எல்லா விவசாயிகளும் முதுகெலும்பு வளைந்து குனிந்து போயிருக்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஒரு இடத்துல நான் போய் பார்க்கிறேன், மழை வெள்ள நிவாரணத்திற்காக ஆளுங்கட்சியாவே இல்லை எதிர்கட்சியில் இருக்கிறார் அவரு. அவர் தான் வேட்பாளராக நிற்க போறாருன்னு நினைக்கிறேன். மக்களை போய் சந்திக்க போறார். மக்கள் தங்களுடைய குறைகள் சொல்றாங்க. அதுல ஒரு அம்மா கொஞ்சம் சத்தமா சொல்லுது, ஐயா 10 வருஷமா ரோடு இல்லைங்க, ஐயா 10 வருஷமா ரோடு இல்லைங்க, குறுக்க குறுக்க பேசாதீங்க கடுப்பாயிடுவன்றார். இப்ப அவர் போட்டியிட போறார் எம்எல்ஏவா, வந்தாருன்னா என்ன கதின்னு எனக்கு தெரியல. அப்ப இப்படிப்பட்ட மக்களை தான் நம்ம மீண்டும் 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 ஒரு வருஷம்.